பொறுமையின் சிகரம். பார்க்கறதுக்கு சூடு சொரண கெட்டவங்க மாதிரி தெரியுதுங்களா? ரிஷபராசியை பார்த்து நீங்க அப்படிதான் நினைக்கிறீங்க. என்ன பண்ணாலும் பரவாயில்ல, அமைதியா போறாங்க. உள்ளுக்குள்ள எரிமலை மாதிரி இருக்கும். என்னைக்கு வெடிக்கிறோன்னு தெரியல, ஆனா ஒருத்தனும் நிக்க மாட்டீங்க. இஷ்டத்துக்கு பேசுறது, இஷ்டப்படி என் வாழ்க்கையில விளையாடுறது, பணிஞ்சு போனா பயந்து போறேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. உங்களை விட மேல எனக்கு பண்ண தெரியும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் மனசுடைய குமுறல் இப்படிதான் இருக்கு. ஆனா வெளியில மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்க்கைய ஒரு சீரா வாழணும். யார்கையும் பிடிச்சு வாழக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம தேவையை நம்மளே பார்த்துக்கலாம். நம்மளை தேடி வரவங்களுடைய தேவைகளையும் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்து மேலே ஏத்தி விடலாம். இதுதான் ரிஷபம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா உங்களை தொட்டவன் செத்தாம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய எதிரிகளுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய காலகட்டம் ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் தேதிக்கு பிறகு எல்லாம் உங்களுடைய எதிரிகளோட கொட்டம் எல்லாம் சுத்தமா அடக்கி விட்டுருவீங்க. உங்க கை ஓங்கி நிற்கும். வாடாடே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சொல்லுவாங்க இல்ல, ஏண்டா யானைக்கு ஒரு காலை வரும்போது பூனைக்கு ஒரு காலை வராதான்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இத்தனை நாளா உங்களுடைய உயர்வுக்காக வேலை பார்த்து நீங்க இப்ப உயர்வை அடைய போறீங்க. இத்தனை நாளா உங்களை அடக்கி ஆளணும்னு நினைச்சவங்க எல்லாம் உங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய காலம் வந்துருச்சு. அது என்ன, எப்படி, எதனால சில கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா நிக்குதுங்க. ரிஷபராசிக்காரங்க இப்பவும் என்ன சந்தேகமா தான் பாக்குறீங்க. பட் நான் சொல்றேன், உங்களுடைய ஜாதக அமைப்புல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, இந்த மாதிரி எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க, எந்த கிரகங்கள் கூட கூட்டணியில இருக்காங்க, இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் வரப்போகுதுங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இதற்கான உங்க வழிபாடு என்ன, பரிகாரம் என்னங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். பொது பலன்கள் அப்புறம் நட்சத்திர பலன்கள் தெளிவா பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவும் எங்க போனாலும் எதை நீங்க செஞ்சாலும் சிவபெருமானை மட்டும் மறந்துடாதீங்க. ஓம் நம சிவாய இதை சொல்லிட்டு எதுனாலும் தொடங்குங்க, நல்லது நடக்கும். எப்பேற்பட்ட போராட்ட களமாவே இருந்தாலும் சிவபெருமானுடைய வழிபாடு உங்களை மேல கொண்டு வந்து சேர்த்துரும், உங்களுக்கு வெற்றி கொடியை கையில கொடுத்துரும். அது என்னன்னு பார்க்கலாமா? சோ இந்த வீடியோ பதிவு பார்க்குறப்போ ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு அவருடைய மந்திர சொல்ல சொன்னாலும் சரி, இல்ல ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி இவருடைய நாமத்தை சொன்னாலும் சரி, 3 முறை சொல்லுங்க. ஒரு மாற்றத்தை இப்பவே உணர முடியும். சிவபெருமானுடைய அனுகிரகம் நேர்மறை ஆற்றலா உங்களுக்குள்ள பிறக்கும். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இப்பவே உங்களுக்கு நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சரிங்களா? கவலையே வேணாம். இதுவே வந்து ஒரு சிலருக்கு சொல்லுவாங்க இல்லையா, அப்பா புது பிறப்பு எடுத்த மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போ இருந்தே உங்களுக்கு வந்து நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிச்சிடும். இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தான்னு பார்த்தோம்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானுடைய அனுகிரகம் தாங்க. நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் சிவபெருமான நினைக்கணும். எங்கும் சிவாய, எதிலும் சிவாய, யாதும் சிவாய, யாவும் சிவாய, உடலும் சிவாய, உயிரும் சிவாய, வேதம் சிவாய, கீதம் சிவாய, காற்றும் சிவாய, ஊற்றும் சிவாய, நீரும் சிவாய, நெருப்பும் சிவாய, மண்ணும் சிவாய, விண்ணும் சிவாய, ஒளியும் சிவாய, ஒளியும் சிவாய, பிரணமும் சிவாய, பிரம்மம் சிவாய, நாளும் சிவாய, கோளும் சிவாய, சர்வம் சிவாய, சகலம் சிவாய, ஓம் நமச்சிவாய. மொத்தத்துக்கும் உங்களுக்கு சிவபெருமான் கிட்ட அர்ப்பணிச்சிருங்க. ஒவ்வொரு நாளுக்கும் சிவபெருமான் பொறுப்பேற்றிருப்பார். இது வந்து ரிஷபராசிக்கு மட்டும் இல்லைங்க. யாரு ஒருத்தவங்க சிவபெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்றீங்களோ நீங்க அவருடைய சொத்தா மாறிடுவீங்க. உங்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அவருடையது. உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் அவர் பொறுப்பேற்றுப்பார். நல்லதும் நீயே, கெட்டதும் நீயே, எம்பெருமான் நீயே பார்த்துக்கோ அப்படின்னு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். வரக்கூடிய கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் அவர் பொறுப்பேற்கிறப்ப எதுக்கு நம்ம கவலைப்படணும்னு அவசியம் இல்லைங்க. ஓம் நமச்சிவாய பேசுறப்பவே ரொம்ப வந்துட்டு மனசு சிலிர்த்து போகுதுங்க. சிவனுடைய அனுகிரகத்தை அவ்வளவு வந்துட்டு உணர்ந்திருக்கும். ரிஷபராசி இதை உணர்ந்துதான் ஆகணும். உணர உணர்தான் உங்களுக்கான வெளிச்சமான பாதைக்கு வழி பிறக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ரொம்ப பேசிட்டோம்னு நினைக்கிற தொடக்கமே இவ்வளோ பெருசா வருதுன்னு தப்பா நினைக்காதீங்க. கடவுளை உணர்ந்தவங்களுக்கு இது பிடிக்கும். இல்லை எனக்கு இந்த மாதத்துடைய பலன்கள் மட்டும் போதும்னாக்கா நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்துக்கலாங்க. அப்படி பார்க்குறப்போ இந்த ஜூன் மாதத்துல உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்றாங்க. ரிஷப ராசி karthigai நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், rohini நட்சத்திரம், mirugasirisham நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். இந்த நட்சத்திரங்களுடைய ஆட்சி தான் பொதுவா ரிஷபம்னு சொல்லுவோங்க. சுக்கிர பகவான் இடமாற்றம் ஆகிறதுங்கிறது உங்களுக்கு அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பு. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் நமக்கு உயர்வான வாழ்க்கை நிலைக்கு இவர் தான் காரணகர்த்தா. காதல் கை கூடணும், திருமண உறவு நல்லா இருக்கணும், செல்வ வளம் கூடணும், எல்லாத்துக்குமே ஒரு மனுஷனுடைய அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே உச்சபட்ச வாழ்க்கைக்கும் இவர் தான் குரு. ஸோ இவர் வந்து 2 முறை மாற்றம் ஆகிறது, 2 முறை இடம்பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது உங்களுக்கு நன்மைகள். ஓகேங்களா? ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது உங்க காரியங்கள்ல வெற்றியை பெறக்கூடிய காலகட்டமா பிறந்திருக்கு. ஒரு விஷயத்துல மட்டும் ரிஷபராசி நிதானமா இருக்கணுங்க. உணர்ச்சி வசப்படாமல் எதையுமே நிதானமாக செய்வது நல்லது.
இவங்க வந்து பாசத்துக்கு அடிமை, படபடன்னு வந்து உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. அப்படியே எப்பேற்பட்ட ஒரு கோபதாபத்துல இருந்தாலும் பாசம்ங்கிற ஒரு பேச்சுக்கு இவங்க வந்து அடிமை. ஸோ அதனால நிறைய இழந்திருக்கீங்க. ஸோ அப்படி உணர்ச்சி வசத்துக்கு இடம் கொடுக்காம நிறுத்தி நிதானமா அணுகுனீங்க அப்படின்னாக்கா வெற்றி தொடரும். வெற்றி கிடைக்காதுன்னு சொல்லல, நான் ஆரம்பத்திலேயே சொல்ற வெற்றி உங்களுக்கானது. இன்னும் சொல்ல போனா ரிஷபராசினா நிறைய பேர் வெற்றின்னு கூட பேர் வச்சிருப்பீங்க. அதாவது வெற்றிவேல், இந்த மாதிரி வெற்றி மாறன், இந்த மாதிரி ஏதாவது பேர் வச்சிருப்பீங்க. வெற்றி அப்படிங்கிற அர்த்தத்துக்கான பெயர் உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி எந்த விஷயத்தை எச்சரிக்கையா இருப்பது நல்லது. அதிக முயற்சி செய்ய வேணாம். நீங்க சும்மா சிம்பிளா என்ன பண்ணணுமோ அந்த மாதிரி திட்டம் போட்டு பண்ணா போதும், அதீத பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். ரொம்ப கடுமையா போட்டுட்டு அப்படியே உழைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ஜூன் மாதம் முழுக்க முழுக்க நிறைய பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த பயணங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். குறிப்பா இந்த பயணங்கள் மூலம் உங்க மனசுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். அடுத்ததா குருவனுடைய பார்வையினால உங்களுக்கு அனைத்து தடைகளும் அகலப்போகுது. எப்படி இருக்கு பாருங்க, குருவே உங்க பக்கம். இனி யார் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா? அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு என்ன நன்மைகள் குறைவா வந்துட போகுது? சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசிக்கு தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி அது தொடர்பான அலைச்சல்கள் எல்லாமே சரியாக போகுது. அதுவே வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களா இருக்கீங்க, மாத சம்பளம் வாங்குறீங்க, இல்ல தினக்கூலி வாங்குறீங்க, உங்களுக்கெல்லாம் இந்த செயல்பாடுகளுக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும், அனுகூலமான பலன் கிடைக்கும். முக்கியமா வருமானம் இருக்குங்க. ஆனா உங்களுடைய கோபத்தை தூண்டும்படியா ஒரு சிலருடைய செயல்பாடுகள் இருக்கும். நீங்க கோபப்படணும், இதனால அந்த காரியம் கெட்டு போகணும், இதுதான் வந்துட்டு குறிக்கோளா பார்த்துட்டு சில பேருடைய செயல்பாடுகள் உங்களை வந்து எரிச்சல் மூட்டிக்கிட்டு இருக்கும். அந்த சமயத்துல தான் நீங்க கவனமா இருக்கணும், புரியுதுங்களா? எப்படி பார்த்தாலும் ரிஷபராசி வந்து ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, என்ன தொழில் வேணாலும் செய்யுங்க, இல்ல கூலி வேலை கூட பாருங்க, மருத்துவத்துறையில இருங்க, அரசியல்வாதிகளா இருங்க, அரசாங்க துறையில இருங்க, எல்லாருக்குமே லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீங்க எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். அடுத்து உத்தியோக பணியில இருக்கவங்களுக்கு கூடுதல் பணிச்சுமை இருக்கும். இதை காரணம் காட்டி ரொம்ப அதிக நேரம் நீங்க வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் கூட ஏற்படலாம். பட் அது எல்லாத்தையும் சமாளிச்சிடுவீங்க. அதை வந்து உங்களுக்கு அனுகூலமா பயன்படுத்திக்கணும். அதை பேஸ் பண்ணி நீங்க பதவி உயர்வுக்கும் சம்பள உயர்வுக்கும் ரெடி ஆகணும்னு பார்த்து சூதானமா இருக்கணுங்க. யார்கிட்டையும் வார்த்தையை விட்டுடக்கூடாது. முக்கியமா கோபத்தை கட்டுப்படுத்திக்கணும். என்ன பண்ணாலும் இவன் ஒரு மாதிரி அமைதியாதான்ப்பா இருக்கான், இவங்களுக்கு ஒரு பெரிய போஸ்டிங்கை போட்டு விடுவோம், எப்படி பார்த்தாலும் நம்ம சொல்றது தானே கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி மேல் அதிகாரிங்க உணரணும். அப்படி ஒரு செயல்பாடு உங்ககிட்ட இருக்கணும். நடிக்க தெரியாது எல்லாம் சொல்லக்கூடாதுங்க. உங்களை விட ஒரு மகா நடிகனை வெளியே பார்க்க முடியாது. ஆனா என்ன உண்மைக்கு புறம்பா எதுவும் பார்க்க மாட்டீங்க. பார்த்தும் பார்க்காத மாதிரி அமைதியா இருந்துருவீங்க, சரிங்களா? ஸோ அதை கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கோங்க. அதை மாதிரி நெருப்பு ஆயுதங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்துறவங்க கவனமா இருக்கணும். ஓகேங்களா? அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மனசுக்கு நிறைவு ஏற்படும். எல்லா வகைகள்லையும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்தோட வந்துட்டு விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை கலந்துகிட்டு சந்தோஷமா இருக்க போறீங்க. சொல்ல போனாக்கா ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீங்க. குடும்பத்தோட நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. குலதெய்வ வழிபாடு இந்த மாதிரி கூட இருக்கும். அடுத்ததா வாழ்க்கை துணையினால நன்மைகள் உண்டாகும். குழந்தைக்காக கொஞ்சம் அதிகமாகவே பாடுபடுவீங்க. ஏன்னா குழந்தை மீது அதீத பாசம் கொண்டவங்க. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் விருந்தினருடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். உறவுக்காரங்களும் நண்பர்கள் கிட்டையும் திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால நிதானம் தேவை. சொந்தக்காரங்க வராங்கன்னா கலகம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருடைய சொந்தக்காரங்களும் அப்படிதான். ஏன்னா நம்மளே வந்து ஒருத்தவங்களுக்கு சொந்தக்காரங்களா இருந்தோம்னாக்கா அவங்களே வந்து கை நீட்டி இதுதான் சொல்லுவாங்க. ஸோ நம்ம எல்லாருக்கும் ஒத்து போக மாட்டோம், எல்லாரும் நமக்கு ஒத்து வர மாட்டாங்க பாருங்களேன். அடுத்து குழந்தைகளை வந்துட்டு வெளிநாடு சென்று படிக்க வைக்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமா இருங்க. உணர்ச்சி வசப்படுறது நீங்க தான். சட்டுன்னு அப்படியே இப்படி இப்படி சுண்டி விட்டா போதும் ரத்தம் வந்துருண்டா அப்படிங்கிற மாதிரி சுண்டி விட்டா போதும் நீங்க படபட படன்னு அப்படியே கொதிச்சு அடங்கிடுவீங்க. எதையுமே சிந்தித்து செயல்படுவது ரொம்ப நல்லது. கடினமா நான் முயற்சி பண்றேன் அப்படின்னு எல்லாம் வந்துட்டு பண்ண வேண்டாம். சாதாரணமா பண்ணுங்க. அதுலயே வந்து காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கட்சி சார்ந்த தொண்டர்களுக்கும் உங்களை நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீங்க. மேலிடத்துல உங்களுக்கான சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். பதவிகள் கூட நீங்க ரெக்கமெண்ட் பண்ணப்படுவீங்க. பதவிகள் தேடி வரும். கலைத்துறையில இருக்கவங்களுக்கு எல்லாம் படிப்படியான வளர்ச்சியை அடைய போறீங்க. வருமானம் நல்லா இருக்கும். ரசிகர்கள் மத்தியில உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். சக கலைஞர்களாகவே உங்களுக்கு நன்மைகள் உண்டு. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது வந்து கலைஞர்களுக்கு மட்டுமில்ல, ரிஷபராசியை சேர்ந்த அனைவருக்குமே தான். சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. பொன் பொருள் சேரும். குறிப்பா பெண்கள் கண்டிப்பா நகை வாங்குவதற்கான யோகம் இருக்கு. அடுத்தது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றம் உண்டு. அதிகமா முயற்சி செய்து பாடங்களை படிக்க வேண்டியிருக்கும். வண்டி வாகனத்துல பயணம் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ரிஷபராசி நான் என்ன சொல்றேன் தெரியுமா? என்ன செஞ்சாலும் சரி கவனமா செயல்படுங்க. திட்டம் தீட்டி செயல்படுங்க. வேற ஒண்ணுமே உங்களுக்கு நான் பெருசா எதையுமே சொல்லலைங்க. எல்லாமே சாதகம், பயப்படவே வேணாம். எதிரிகள் எல்லாம் உங்க வந்து உங்க கொட்டத்தை நீங்க அடக்கிடுவீங்க. டே ஓடுறா அப்படிங்கிற மாதிரி விட்டுருவீங்க. உங்க செயல்பாடு அப்படி வீரியம் எடுக்கும். ஓகேவா? வேகம் இருக்கட்டும், விவேகம் இருக்கட்டும், விவேகத்தை தாண்டி வேகம் வந்துட்டு வேலை செய்யக்கூடாது, பார்த்துக்கோங்க. சரிங்களா? கடகடன்னு பலன்களை நான் சொல்லட்டுமா? தொழில மேன்மை இருக்கும், புகழ் கிடைக்கும், நல்ல மதிப்பு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கான நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும், பிரகாசமான வாய்ப்புகள் உங்களை தேடிட்டு வரும். தங்க நகை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க.
ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் உங்களுக்கு மனசுக்கு நிறைவை கொடுத்திருக்கும். அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. karthigai நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். நினைச்சதை சாதிக்கக்கூடியவங்க நீங்க. யோகமான மாதமா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சூரியனால எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழிலை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் பண்றாரு. முயற்சிகள் வெற்றியாக மாறும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. குரு பகவான் உங்களுக்கு வந்து குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை ஏற்படுத்துறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலைப்பாடுகள்ல வந்துட்டு கவனமா இருக்க சொல்லி அறிவுறுத்துறாருங்க. குறிப்பா வருமானம் அதிகரிக்கக்கூடிய நேரமா இருக்கு. வெளிநாட்டு தொடர்பு அனுகூலமான பலனை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். புதிய நண்பர்களால உங்களுடைய நிலையில மாற்றம், முன்னேற்றம் ஏற்படும். வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, நகை வாங்குவீங்க. முதலீடு செய்யறது இல்லாம உங்களுக்கு வந்து பணம் லாபத்தை கொடுக்கும். பிள்ளைகளோட நலன்ல அக்கறை கூடும். வாழ்க்கை துணையுடைய ஆலோசனை ஏற்று நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை வளமாக மாறும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மற்ற சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம படிப்புல மட்டும் அக்கறை செலுத்துறது ரொம்ப அவசியமா பார்க்கப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதத்துல 10, 15 இந்த 2 நாட்களை சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. அடுத்ததா rohini நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிநாதன் சாதகமா இருக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். புதிய பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. பிறகு கொடுக்கக்கூடிய பொருளெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. உதவக்கூடிய அளவுக்கு நீங்க ஒரு நல்ல நிலையில இருக்க போறீங்க. குடும்பத்தோட கோயில் வழிபாட்டை மேற்கொள்வீங்க. பெரியவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய்னால நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். நினைச்சதை நடத்தி முடிப்பீங்க. தைரியம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புது சொத்து தேரும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான பலனுண்டு. ராகு எல்லாம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பை தேடி கொடுக்கிறாருங்க. எதிர்பாராத வருமானத்தை ஏற்படுத்துறார். அந்நியர்களாலே உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். தடைப்பட்ட தொழில மாற்றம் ஏற்படும். முயற்சிக்கு ஏற்ப லாபம் அடைய போறீங்க. சனி பகவானால அவருமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறார். புதிய தொழில் தொடங்குவீங்க. முயற்சிகள் வெற்றியாக மாறும். வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வரும். உத்தியோகத்துல இருக்கவங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். நண்பர்களை அனுசரித்து செல்வதனால தொடர்ந்து நன்மைகள் தொடரும். வாழ்க்கை துணையுடைய உடல் நலம் மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக கவனம் செலுத்தி பாடங்களை படிங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூன் மாதத்துல 6, 11, 15ஆம் தேதி இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. அதீத நன்மைகளை உண்டாக்கும். அடுத்ததா mirugasirisham நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். நினைச்சதை சாதிக்கும் உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. செவ்வாய் பகவான் முயற்சிகளை வெற்றியாக மாற்றுறார். தடைப்பட்ட வேலையை கடகடன் நடக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் சரியாகும். பணி புரியக்கூடிய இடத்துல உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். தைரியம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். லாபஸ்தானத்துல வரக்கூடிய ராகுனால வருமானம் உயரும். கலைத்துறையில இருக்கவங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க.
வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாக மாறும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். ஒரு சிலர் பதவி உயர்வுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். காவல், ராணுவம் இந்த மாதிரி துறைகள்ல இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து வருமானம் கூடும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். உங்களுக்கெல்லாம் பல வகைகள்ல வருமானம் உண்டு. சிறு வியாபாரிகளுக்கு கூட உங்க தொழில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதீத லாபத்தை பார்க்க முடியும். பொன் பொருள் சேரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் மாதத்துல 6ஆம் தேதி, 9ஆம் தேதி, 15ஆம் தேதி. இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. அதீத நன்மைகள் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமைகள் தோறும் மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பொருளாதார சிக்கல்கள் தீரும். பண வரத்து கூடும். மனசுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், புதன், வியாழன். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் 23, 24. இது பொதுவான ரிஷபராசிக்கான ஜூன் மாதத்துக்கான சாதகமான நாட்கள். அதுவே சந்திராசிரமம் தினங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். மற்றபடி ரிஷபத்திற்கு ஏறுமுகமான மாதமாக ஜூன் மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பலன்களை சொல்லும் பொழுது எனக்கு வந்து மனசுக்கு சந்தோஷம் பிறந்திருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடக்க போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். நன்றி, வணக்கம்.